இருட்சாதி தத்துவ சாத்திர குப்பை இருவாய்ப்பு புன்செவியில் எருவாக்கி போட்டு மருட்சாதி சமயங்கள் மதங்களாச்சிரம வழக்கெல்லாம் குழி கொட்டி மண் மூடி போட்டு இருட்சாதி இருட்சாதி தத்துவ சாத்திர குப்பை இருவாய்ப்பு புஞ்சையில் எருவாக்கி போட்டு மருட்சாதி சமயங்கள் மதங்கள் ஆச்சிரம வழக்கெல்லாம் குழி கொட்டி மண் மூடி போட்டு மதங்கள் ஆச்சிரம வழக்கெல்லாம் குழி கொட்டி மண் மூடி போட்டு இருட்சாதி தத்துவ சாத்திர குப்பை சாத்திர குப்பை இருட்சாதி தத்துவ சாத்திர குப்பை இருவாய்ப்புன் செவியில் இருவாக்கி போட்டு மறுச்சாதி சமயங்கள் மதங்கள் ஆத்திரம வழக்கலாம் குழி கொட்டி மண் மூடி போட்டு தெருச்சாரும் சுத்ததன் மார்க்க நன்னீரி திறந்து விளங்க ஓர் சிற்றவை காட்டும் அருட்சோதி வீதியில் ஆடச் செய்தீரே. அருட்பெரும் ஜோதியில் ஆண்டவர் நீரே. அருட்சோதி வீதியில் ஆடச் செய்தீரே. தெருச்சாரும் சுத்த சன்மார்க்க நன்னீதி சிறந்து விளங்க ஓர் சிற்சபை காட்டும் அருட்சோதி வீதியில் ஆடச் செய்தீரே. அருட்பெரும் ஜோதியில் ஆண்டவர் நீரே.
அன்பனே அப்பா அம்மையே அரசே அருட்பெரும் ஜோதியே அடியேன் துன்பெல்லாம் தொலைத்த துணைவனே அன்பனே அப்பா அம்மையே அரசே அருட்பெரும் ஜோதியே அடியேன் துன்பெல்லாம் தொலைத்த துணைவனே. ஞான சுகத்திலே தோற்றிய சுகமே இன்பனே எல்லாம் இன்பனே எல்லாம் வல்ல சித்தாகி என்னுளே இலங்கிய பொருளே என்னுளே இலங்கிய பொருளே பொருளே வன்பனே பிழைகள் பொறுத்து அருட்ஜோதி வழங்கினை அருட்ஜோதி வழங்கினை அருட்ஜோதி வழங்கினை அருட்ஜோதி வழங்கினை வாழினில் மாண்பே வாழி நின்மா.
அருட்பெரும் ஜோதியன் ஆருயிரில் கலந்து ஆடுகின்ற அருட்பெரும் ஜோதியன் அன்பிற்கலந்து அறிவாய் விளங்கும் அருட்பெரும் ஜோதியன் ஆருயிரில் கலந்து ஆடுகின்ற அருட்பெரும் ஜோதியன் அன்பிற்கலந்து அறிவாய் விளங்கும் அருட்பெரும் ஜோதி தெள்ளாரமுதாகி உள்ளண்ணிக்கின்ற அருட்பெரும் ஜோதி நின்னாசை ஒன்றே என்னுள்ளார்க்கின்றதே. அருட்பெரும் ஜோதி நின்னாசை ஒன்றே என்னுள்ளார்க்கின்றதே. ஆர்க்கின்ற தெள்ளமுதின் சுவை என் என்றறைவன் அந்தோ சார்கின்ற சிற்றம்பலப் பெரும் சீரினைச் சாற்றுதோறும் சேர்கின்ற நாவுடன் உள்ளமும் ஆவியும் தித்தித்தலே. சேர்கின்ற நாவுடன் உள்ளமும் ஆவியும் தித்தித்தலே நேர்கின்றதால் என் அருட்பெரும் ஜோதி நிறைந்துளதே. அருட்பெரும் ஜோதி நிறைந்துளத்தே. அருட்பெரும் ஜோதி நிறைந்துளத்தே. அருட்பெரும் ஜோதி நிறைந்துளத்தே. உளத்தே பெரும் களிப்புற்று அடியேன் மிக உண்ணுகின்றேன். வளத்தே அருட்பெரும் ஜோதியினால் ஒளிவாய்ந்தெனது குளத்தே நிறைந்து அனையும் கடந்து ஓங்கிக் குலவுவரி மனத்தே மிகுந்து வயங்கும் அமுதம் மனமகிழ்ந்தே. அமுதம் மனமகிழ்ந்தே. மனமகிழ்ந்தே மனமாயையை நீக்கினன் மாநிலத்தே சினமொடு காமமும் தீர்ந்தேன். எல்லாம் வல்ல சித்தும் பெற்றேன். இனமிகும் சுத்த சன்மார்க்கப் பெருநெறி எய்தி நின்றேன். கனமிகும் மன்றில் அருட்பெரும் ஜோதியைக் கண்டு கொண்டே. கனமிகு மன்றில் அருட்பெரும் ஜோதியைக் கண்டு கொண்டே. கண்டேன் அருட்பெரும் ஜோதியைக் கண்களில் கண்டுகளி கொண்டேன். சிவானந்த கூத்தாடிக் கொண்டு இக்குவலயத்தே தொண்டே திரு அம்பலந்தனக்காக்கிச் சுக அமுதம் உண்டேன். உயிர்தழைத் தோங்குகின்றேன் உள் உவப்புறவே. உறவே எனது இன்னுயிரே என் உள்ளத்தில் உற்றினிக்கும் நரவே. அருட்பெரும் ஜோதி மன்றோங்கு நடத்தரசே. இரவேன் எனத் துணிவு எய்திடச் செய்தனை என்னை இனி மறவேல் அடிச்சிறியேன் ஒருபோது மறக்கினுமே.
என்னை இனி மறவேல் அடிச்சிறியேன் ஒருபோதும் மறக்கினுமே. மறப்பேன் அலேன் உன்னை ஓர் கணமேனும் மறக்கில் அன்றே இறப்பே. இது சத்தியம் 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 இசைத்தேன். பிறப்பே தவிர்த்தனை ஆட்கொண்டு அமுதம் பெரிதளித்த சிறப்பே அருட்பெரும் ஜோதி மன்றோங்கும் செழும் சுடரே. சுடரே அருட்பெரும் ஜோதியனே பெண் சுகத்தை மிக்க விடரே எனினும் விடுவர் எந்தாய் நினை விட்டயல் ஒன்றடரே. அரைக்கணமும் பிரிந்தாற்றலன் ஆணை கண்டாய் இடரே தவிர்த்து எனக்கெல்லா நலமும் இங்கீந்தவனே. இடரே தவிர்த்து எனக்கு எல்லா நலமும் இங்கீந்தவனே. தவநேயமும் சுத்த சன்மார்க்க நேயமும் சத்தியமாம் சிவநேயமும் சத்தியமாம் சிவநேயமும் தந்தென் உள்ளம் தெளியத் தெளித்தனையே. நவநேயமன்றில் அருட்பெரும் ஜோதியை நாடி நின்ற இவனே அவன் எனக் கொள்வார் உன் அன்பர் இருநிலத்தே. நவநேயமன்றில் அருட்பெரும் ஜோதியை நாடி நின்ற இவனே அவன் என கொள்வார் உன் அன்பர் இருநிலத்தே. நிலத்தே புழுத்த புழுவும் அலே புன்னிலத்திலிந்த மலத்தே புழுத்த புழுகணையேனை அவ்வான் துதிக்கும் குலத்தே தலைமை கொடுத்தென் உளத்தில் குளவுகின்றாய். தலத்தே அருட்பெரும் ஜோதி அப்பா என் தயாநிதியே. நிதியே என்னுள்ள நிறைவே பொதுவில் நிறைந்த சிவபதியே.
பொதுவில் நிறைந்த சிவபதியே அருட்பெரும் ஜோதியனே அம்பலம் விளங்கும் கதியே என் கண்ணும் கருத்தும் களிக்க கலந்து கொண்ட மதியே அமுதமழையே நின் பேரருள் வாழியவே. வாழி என்றே எனை மாலயன் ஆதியர் வந்தருட்பேராளி என்றே துதித்தேத்த புரிந்தனை அற்புதம் நீடூழி அன்றே என்றும் சாகாவரமும் உவந்து அளித்தாய். சாகாவரமும் உவந்தளித்தாய் அன்றே என்றும் சாகாவரம் உவந்தளித்தாய். வாழி மன்றோங்கும் அருட்பெரும் ஜோதி நின் மன்னருளே அருட்பெரும் ஜோதி நின் மன்னருளே. மன்னிய நின் அருளாரமுதம் தந்து வாழ்வித்து நான் உன்னிய உன்னிய எல்லாம் உதவி என் உள்ளத்திலே தன்னியல்லாகி கலந்து இத்தருணம் தயவு செய்தாய். தன்னியல்லாகி உள்ளத்திலே தன்னியல்லாகி கலந்தித்தருணம் தயவு செய்தாய். துண்ணிய நின் அருள் வாழ்க துண்ணிய நின் அருள் வாழ்க அருட்பெரும் ஜோதியனே நின்னருள் வாழ்க. துண்ணிய நின் அருள் வாழ்க அருட்பெரும் ஜோதியனே வாழ்க அருட்பெரும் ஜோதியனே.